காணும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீஜா மகளிர் பால் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த கோரால்பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீஜா மகளிர் பால் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பில் பொது மேலாளர் ராமநாதன் மற்றும் பால் கொள்முதல் பிரிவு மேலாளர் உதயகுமார் இவர்கள் தலைமையில் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி பெண்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதற்காக கோரல்பாக்கம் கிராமத்தில் வண்ண வண்ண கோலமிட்டு புதுப்பானையில் பொங்கலிட்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கோலப்போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் பெண்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற பெண்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் ஸ்ரீஜா மகளிர் பால் உற்பத்தியாளர் நிர்வாக சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் பிச்சாண்டி, உதவி மேலாளர் செல்வதுரை, சரவணன், பால் கம்பெனி பொறுப்பாளர் லிங்கமூர்த்தி உட்பட ஏராளமாக கலந்து கொண்டனர்.